கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று அதனுடைய பனிரெண்டாவது வசனம், உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். ஆமென். இந்த நாளிலே தேவன் உங்களுடைய போக்கையும் வரத்தையும் பாதுகாக்கப் போகிறார். நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளிலே ஆசீர்வாதங்களை தரப்போகிறார். உங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே தடுமாற்றங்கள் வரலாம். உங்கள் வாழ்க்கை பயணத்திலே ஒருவேளை அநேக தடைகள் வரலாம். நீங்கள் செய்கிற வியாபாரத்திலே அநேக தடைகள் வரலாம். நீங்கள் படிக்கிற கல்வியிலே அநேக தடைகள் வரலாம். அநேக தேவைகள் வரலாம். அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் கல்வி தடைப்படுகிற நிலைமை வரலாம். வாழ்க்கை பிரயாணத்திலே அநேக தேவைகள் வரும்போது அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் அதிலே நிலைத்து தங்கி நிற்கிற ஒரு நிலைமை வரலாம். நீங்கள் செல்லுகிற பிரயாணத்திலே அநேக தடைகள் வந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய வசனம் உங்களுக்கு சொல்லுகிறது, பாதம் கல்லில் இடறாதபடி அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். ஆமேன். ஒருவர் ஒரு பிரயாணத்திலே நம்மை வழி நடத்த, நம்ம கைட் பண்ண ஒருத்தர் இருந்தா அந்த பிரயாணம் ரொம்ப ஈஸியா இருக்கும். தேவை ஒரு தெரியாத ஒரு இடத்துக்கு போகும்போது நாம செல்லுகிறதை விட நம்மை கைடு பண்ண ஒருத்தர் இருந்தா அந்த பிரயாணம் ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை தான் தேவன் நமக்கு தரப்போகிறார். நம்ம செல்லுகிற காரியம், நாங்கள் செய்கிற வேலைகள், நம்ம படிக்கிற படிப்புல எல்லாவற்றிலும் அவருடைய ஒரு லீடிங் உண்டாக போகிறது. அவருடைய ஒரு ஆலோசனை உண்டாக போகிறது. நம்மை அவர் ஏந்தி கொண்டு போவார். ஏந்தி கொண்டு போகும்போது அந்த இடத்துல தடை வராது. அந்த இடத்துல சாத்தான் ஒருவேளை தடையை வைத்தால் அந்த தடையை ஆண்டவர் மாற்றி நம்மை வழி நடத்தி கொண்டு போவார். இந்த உலகத்துல கூட ஒரு பிரயாணம் போகும்போது அந்த ரோடு, அந்த சாலையை பற்றி தெரிந்த ஒருவர் நம்ம கூட இருந்தா அவர் சொல்லுவார், இந்த இடத்துல ஒரு வளைவு வரும், இந்த இடத்துல சாலை குண்டும் குழியுமா இருக்கும், மெதுவா போகணும் அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல நல்ல ஒரு கைடு இருக்கும்போது நம்முடைய பிரயாணம் கொஞ்சம் கூட சேஃபா இருக்கும். அதே மாதிரிதான் ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது நம்முடைய பிரயாணம், நம்முடைய வாழ்க்கை என்ற பயணத்திலே தேவன் எல்லா பகுதியிலும் என்னென்ன செய்ய வேண்டும், எந்த இடத்துல நாம் எப்படி போக வேண்டும், எந்த இடத்துல என்ன பேச வேண்டும், எந்த இடத்துல நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் நமக்கு கைட் பண்ணுவார். அவர் நம்மை தாங்கி கொண்டு போவார். அவர் நம்மை ஏந்தி கொண்டு போவார். எந்த தீங்கும் வராதபடி அவர் நம்மை பாதுகாத்து கொண்டு போவார். ஒருவேளை இந்த நாளில் தனிமையோடு தனித்து பயணம் செய்கிறவர்களாய் காணப்பட்டால் அவரோடு சேர்ந்து நாம் பயணம் செய்வோம். அவரோடு சேர்ந்து நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு பயணத்தை தொடங்குவோம். நிச்சயம் அவர் பிடித்த கரத்தை விடமாட்டார். அவர் நம்ம கூட இருந்து கடைசி வரை நாம் தொடங்கின இந்த ஓட்டத்திலே, தொடங்கின இந்த பயணத்திலே, தொடங்கின இந்த பிசினஸிலே அவர் வெற்றிகரமாய் எல்லாவற்றையும் செய்து முடிக்க அவருடைய கரம் நமக்கு உதவியாக இருக்கும். கலங்காதிருங்கள். நீங்கள் கையிட்டு தொடங்கின வேலைகள், நீங்கள் கையிட்டு தொடங்கின எந்த தொழிலாக இருந்தாலும், எந்த கல்வியா இருந்தாலும், வாழ்க்கையா இருந்தாலும், அவருடைய கரத்திலே நீங்கள் இருப்பீர்களே என்றால், அவருடைய தாங்கிலே நீங்கள் இருப்பீர்களே என்றால், அவர் உங்களை தாங்கிக் கொண்டிருந்தால் நிச்சயம் அவர் உங்களை கைவிட மாட்டார், கீழே விட மாட்டார். எல்லா ஆபத்துகளுக்கும் எல்லா தடைகளுக்கும் உங்களுடைய கால்கள் சறுக்கிற நிலைமை வந்தாலும் அவர் கரத்தை பிடித்து கடைசி வரை வழி நடத்தி கொண்டு போக வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அதனாலே பாதம் கல்லிலே இடருமோ என்று, போகிற வழி நிற்குமோ என்று, போகிற பயணம் பாதியிலே நிறுத்துமோ என்று, செய்கிற வேலை முடியாமல் போய்விடுமோ என்று, கட்டுகிற வீடு வேலை முடியாமல் போகுமோ என்று, படிக்கிற கல்வியிலே ஒரு முடிவு வராதோ என்று எண்ணுகிற ஒரு பயம் இருந்தால் கவலை வேண்டாம். அவர் நம்மை பிடித்திருக்கிறார். நம்முடைய பாதம் அவருடைய கரத்திலே இருக்கிறது. அவர் தொடங்கினவர் முடிப்பார். நிச்சயம் பாதுகாப்போடு எல்லா காரியங்களையும் பத்திரமாய் எல்லா காரியங்களையும் அவர் செய்து முடிக்க வல்லமையுள்ளவராய் காணப்படுகிறார். தைரியத்தோடு இருங்கள். தேவன் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஆமென்.